ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோ எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். என்னப்பா இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் எல்லாருக்கும் அது தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு கேட்டால் அது இல்லை தான். அது ஒரு கேள்விக்குறி தான் இல்லையா? அதனால் பேசிக்கான யார் யாருக்கெல்லாம் அந்த விஷயம் வந்து பேசிக்காக புதுசாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். பத்தாததுக்கு நீங்கள் உங்களுக்கு இன்னும் இந்த விஷயம் தெரியலையா, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to V I Tec Explore, a channel dedicated to making the world of technology accessible to the visually challenged community. I'm your host, and I'm passionate about empowering individuals with visual impairments to embrace the latest innovations and digital advancements. Join me as we explore cutting-edge assistive technologies and adaptive software that empower the visually challenged community to navigate the digital world with confidence. Whether you're a tech enthusiast, a low vision user, or simply seeking to understand the unique experiences of our community, V I Tec Explore is here to guide you. Subscribe now and hit the notification bell to stay updated on our upcoming content. Together, let's navigate the digital world with confidence and limitless possibilities.
Okay, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா WhatsApp open பண்ண போகிறோம்.
Folder colon recorder. Page WhatsApp. WhatsApp. Close. Close button. WhatsApp.
Okay, WhatsApp open பண்ணதுக்கப்புறமா நம்ம மேலே ரைட் ஹேண்ட் சைடு மேலே கை வைக்கணும். ஓகேங்களா? கை வச்சோன்னா மோர் ஆப்ஷன் வரும். அந்த மோர் ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணணும்.
More options button. Pop-up window.
Click பண்ணோன்னே லெஃப்ட்டில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ்னு வரும், அங்கே போகணும்.
Settings. Settings.
அதுக்கப்புறமா நம்ம ரைட்டில் ஸ்வைப் பண்ணால்
Navigate. Settings. Search. Ujaya Durga A/P Rally. Always focus on your dream. You will achieve it. Storage and date. Storage and storage and date. Storage. Back button. Search. Ujaya Durga A/P Rally. Always focus on your dream. You will achieve it one day.
Okay, இந்த மாதிரி சொல்லுதில்ல, இதில் தான் நம்ம வந்து கிளிக் பண்ணணும்.
Profile.
ப்ரொஃபைலுக்கு வந்துருச்சு. இங்கே வந்து நான் சில பல ஆப்ஷன்ஸ் இருக்குது, நான் முதல்ல காட்டிடுறேன்.
Profile photo button. Edit photo button. Name Jaya Durga A/P Rally. This is not your username or about. Always focus on your dream. You will achieve it one. Phone +6.
Okay, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது பயோ, அபவுட்னா பயோ, உங்களை பற்றி ஏதாவது சில வார்த்தைகள், ஏதாவது இல்லாட்டி யாராவது என்கரேஜ் பண்ணுற மாதிரி வார்த்தைகள், யூசர் நேம், ஏதாவது பேர் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வரக்கூடிய நம்ம டியூட்டோரியல்ஸில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மெயினாக பார்க்க போகிறது ப்ரொஃபைல் ஃபோட்டோ. அதனால் நம்ம அங்கே போயிடலாம்.
Profile photo button.
Okay, இதை கிளிக் பண்ணால்
Profile photo. Profile camera button. Camera profile photo.
Okay, click பண்ணிங்க அப்படின்னா உள்ளே வந்துடுது. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா, கேமரா இல்லாட்டி உங்கள் மொபைல் அவங்க ஃபோட்டோ எங்கே இருக்கோ அந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணணும். இது வந்து ஒரு ஒரு ஸ்டோரேஜ் கிளைண்ட்டுக்கும் கொஞ்சம் வேறுபடும், மொபைலுக்கும் கொஞ்சம் வேறுபடும், சரிங்களா? மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அது நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோவை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் காட்டுறேன்.
Camera button. Gallery button. Avatar. Gallery button.
இங்கே வந்து 3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று கேமரா, அது நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி போட்டுக்கலாம் லைவ் இப்போவே. இன்னொன்று வந்து கேலரியிலேருந்து சூஸ் பண்ணுறது. இன்னொன்று வந்து
Avatar button. Drag handle button.
இந்த ஏவேட்டர்னு சொல்கிறது வந்து எப்படின்னா, ஸ்டைலிஷாக நம்ம என்ன சொல்கிறது, ஒரு இமேஜினேஷன் மாரி நம்ம செய்யலாம், சரிங்களா? ஸோ அந்தமாரி நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோவுக்கு பதிலாக.
Drag handle button.
So இந்த ட்ராக் ஹேண்டில், அதாவது ட்ராப் டவுன்ஸ் ப்ரௌஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்டோரேஜுக்கும் வேறுபடும், ஸ்டோரேஜ் கிளைண்ட்டுக்கும் வேறுபடும், ஒரு ஒரு மொபைலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ பார்த்துங்க. இதில் வந்து நான் எதை கிளிக் பண்ணலான்னா,
Drag handle double tapped.
Sorry,
Back button. Profile. Edit photo button. Name. Edit. Profile. Gallery button. Z.
நான் கேலரியை கிளிக் பண்ணிவிட்டேன்.
Back button. More. Recent. Gallery tab. Select. Camera photo. All photo. Camera photos 1. Camera photos.
Okay, camera ஃபோட்டோஸ்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே நான் ஒரு பிக்சரை சூஸ் பண்ணுறேன்.
Navigate up button. June. Photo button. June. Photo button.
ஃபோட்டோன்னு சொல்லிட்டு பட்டன் காட்டுது, அதில் டபுள் டேப் பண்ணால் Select ஆயிரும்.
Profile. WhatsApp. Crop from left of image towards the right. Crop from top of image towards the top.
Okay, நீங்கள் இங்கே பிக்சர் எடிட் பண்ணிக்கணும்னா எடிட் பண்ணிக்கலாம்,
Crop from top of it. Crop. Crop from up. Crop from up. Cancel button. Rotate left button. Done button.
இல்லாட்டி டன் கொடுத்துட்டிங்கன்னா
Profile. Profile photo updated.
Profile photo add ஆயிரும்.
Edit photo button. Name Jaya Durga. Edit photo button.
Okay, இவ்வளோ தான் ப்ரொஃபைல் ஃபோட்டோ ஆட் பண்ணுறதுக்கான விஷயம். எடிட் ஃபோட்டோனால் நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ப்ரொஃபைல் ஃபோட்டோவை ரிமூவ் கூட பண்ணிக்கலாம்,
Profile photo. Profile. Remove photo. Profile photo. Remove photo. Camera button. Remove photo.
Remove கூட பண்ணிக்கலாம்.
Gallery. Remove. Remove photo.
Remove தட்டுனீங்கன்னா
Remove. Cancel button. Remove button.
Okay
Profile photo removed.
Okay இந்த மாதிரி வந்துடும். ப்ரொஃபைல் ஃபோட்டோ நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்க. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ப்ரொஃபைல் ஃபோட்டோ Whatsapp ஆட் பண்ணுறது. ஒரு ஃபோட்டோ இருந்தால் மட்டும் நமக்கு போதும், அதாவது அது வந்து கன்வீனியண்ட்டாக இருந்தால், சரிங்களா?
ஸோ இவ்வளோ தான் நம்ம டியூட்டோரியல். நம்ம டியூட்டோரியலோட கடைசிக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பாரை தட்டி விட்டீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஒவ்வொரு ஒரு வீடியோ உங்களுக்கு தவறாமல் வந்துக்கிட்டே இருக்கும். Whatsappோட அடுத்தடுத்த டியூட்டோரியல்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் நடு நடுவில் யாராவது ஏதாவது ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது நம்ம WhatsApp குரூப்லேயும் சரி, இல்லை யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுக்கான டியூட்டோரியல்ஸும் வரும். சரிங்களா? அடுத்த டியூட்டோரியலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.